ஹலோ மக்களே, நீங்கள் கமெண்டில் கேட்டிருந்தீங்க ஹோம் டூர் போடுங்கன்னு. நாங்கள் இப்போ குடியிருக்கிற வீடு இதுதான். சொந்த வீடு கொஞ்சம் டைம் சரியில்லைன்னு இங்கே இருக்கோம். இதோ ரோட்டு மேலே நம்ம சைடு கிராமப்புறம் தான். 24 ஹவர்ஸ் தண்ணி வந்துட்டே இருக்கும். ஆற்று தண்ணி பாருங்கள். மாடெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்களுது. நம்ம கதவை எப்பவுமே சாத்தி வச்சுருக்குறோம். ஏன்னா பாப்புக்குட்டி வெளியே வெளியே குடியேந்துடுறாங்க. மயிலே சமத்தா விளையாண்டுருக்குறாங்க பாருங்க. மயிலே இத்தனை பொம்மையும் வச்சுட்டு விளையாண்டுருக்குது. அது பத்துலேன்னு என்னப்பா இது பத்துலேன்னு இந்த கதவை திறந்து வச்சுருந்தா இந்த கதவுக்குள்ளேயே ஓடிடுது. என்னப்பா ஏன்டா அழுகுறீங்க மயிலே? டோய் எப்படி பார்க்குறாங்க பாருங்க அவங்க அம்மா. மக்களே சமையல் கட்டுக்குள்ள வந்துட்டாச்சு. பாப்பா
Hi, good morning.
Good மார்னிங்கா. வேறு குப்பை தட்டி வச்சுக்கிற இடத்துக்கு பாரு எங்கே வச்சிருக்கிறீன்னு.
அது வந்து பாப்பேன் கீழே வச்சு எடுத்து எல்லாம் இது பண்ணிடுறா.
என்ன சாப்பாடு?
அதனாலதான் இன்னைக்கு பீட்ரூட்.
என்ன வடச்சட்டியில் ரத்த பொரியலாட்டாகி போயிடுச்சு.
பீட்ரூட் ரசம் அண்ட் சாப்பாடு.
சாப்பாடு திறந்து காமி தெரியல, அது வெள்ளையத்தர். ஆ
இதுதான் my kitchen.
பாப்பு குட்டி சமத்தை விளையாண்டுருக்குறாங்க. உட்கார வச்சு தான் விளையாடுறாங்க, படுக்க வச்சா தவந்துட்டு ஒடியாந்துருவாங்க. இதே மக்களை நம்ம சமையல் என்ன சாமி ரூமு எல்லாமே இதுதான். பீரோ அவ்வளோதான், சிம்பிளாக இருக்குது ஒரு குடும்பத்துக்கு அளவா. பாப்புக்குட்டியே என்னப்பா ஹாய் சொல்லுங்க. ஹாய் அடா. சீக்கிரமாக சாப்பாடு செய்வாப்பா, வேலைக்கு போவான். என்ன செய்யறது?
அவ்வளோதான்.
சொன்னையே டோய் என்னப்பா அது வாயில் வைக்கலாமா? அது எல்லாம் நம்ம பாப்பா எதை எடுத்தாலும் வாயில் தான் வைக்கிறாங்க. எல்லா குழந்தைகளுமே அப்படி தான், எந்த பொருள் எடுத்தாலும் வாயில் வைக்க வேண்டியதா. நாம தான் கொஞ்சம் சேஃப்டியாக இருந்திருக்கணும். எந்த பொருளும் முழுங்குற மாதிரி பொருள் எதுவுமே நீங்கள் கீழே வச்சிடாதீங்க. குழந்தைங்க வச்சுருக்க எல்லாருமே சின்ன சின்ன பொருள் முழுங்குற மாதிரி பொருள் நீங்கள் கீழே வச்சிங்கன்னா உங்களுக்கு தான் ஆபத்து. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தொட்டு ஆள போட்டுங்க. எந்த மாதிரி வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த மாதிரி வீடியோ நாங்கள் போடுவோம்.
ஏய், இது கொண்டாங்க.